Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. புது மாதம் ஒரு புது புத்துணர்ச்சியோட நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஜூலை மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து எடுப்புலேயே இந்த மாதத்தோடைய முதல் நாளே நமக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. பாலிமர் அவங்களுடைய அந்த சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட படங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த வாரம் முழுக்க போட போகிறாங்க. ஸோ இந்த வீக் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னாக்கா தலைவருடைய அந்த மூவிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. மதியம் ரெண்டு மணிக்கு அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இன்னிலேருந்து அந்த ஸ்பெஷல் ஸ்கிரீனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது பாலிமர் சேனலில். ஸோ தலைவர் Rajinikanth ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு முதல் நாள் ஜன ஜூலை ஒன்றாம் தேதி அன்னைக்கு அன்புள்ள Rajinikanth படம் போடுறாங்க. நாளை ஜூலை ரெண்டாம் தேதி அன்னைக்கு தம்பிக்கு எந்த ஊரு, ஜூலை மூணாம் தேதி ஆடுபுலி ஆட்டம், ஜூலை நாலாம் தேதி ராஜாதி ராஜா, ஜூலை அஞ்சாம் தேதி கழுகு, ஜூலை ஆறாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு பிரியா போடுறாங்க. அது ஒண்ணு மட்டும் மாற்றம், அந்த டைம் படி பார்த்தீங்கன்னா அது ஒண்ணு மட்டும் மாறுது ஜூலை ஆறாம் தேதி. மறுபடியும் அன்னைக்கு ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கே மறுபடியும் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா மதியானம் ரெண்டு மணிக்கு எங்கேயோ கேட்ட குரல் போடுறாங்க. ஸோ ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு முள்ளு மலரும். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு படம் முள்ளு மலரும், மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ நமக்கு லைனாக பார்த்தீங்கன்னாக்கா ஏழு நாட்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு படங்கள் இருக்கு. அது இல்லாமல் ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு மூவி பிரியா போடுறாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நிறைய பேர் பார்க்காம நிறைய ரொம்ப நாள் பார்க்காம இருந்த படங்களாக தான் இருக்கும் இதெல்லாம் நிறைய படங்கள். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. அதுலேயும் ஆடு புலி ஆட்டமாக இருக்கட்டும், கழுகா இருக்கட்டும், எங்கேயே கேட்ட குரல். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரேராக எப்பயாவது ஒரு வாட்டி பார்க்குற படம் தான். அது முள்ளு மலருமா எத்தனை தடவை போட்டாலும் எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் அது அமைஞ்சிருக்கு. ஸோ செலிப்ரேட் பண்ணுங்க. ஜூலை மாதம் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கொண்டாட்டமான ஒரு மாதமாக நமக்கு ஆரம்பிக்குது தலைவருக்கு. ஸோ அடுத்தடுத்து வேட்டையன் படத்தோடைய அப்டேட்ஸ்லாம் வரப்போகுது. கூலி படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து வெகு விரைவில் ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எந்த அளவுக்கு எக்ஸைட்டடா இருக்கீங்க இந்த ஜூலை மாசத்துல அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.